ஏசாயா அதிகாரம் 51 வசனம் 16. நீ என் ஜனமென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். நான் ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்கிறதற்கும் ஏசப்பாவே இது என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்கிறதற்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல. இவ்வளோ நாட்கள் நான் ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே என்ன நடக்க போகுதுன்னா, நீ என்னுடைய ஜனம் என்று சொல்லத்தக்க, நீங்கள் ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லத்தக்க சில விஷயங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நடப்பிக்க போகிறார். எப்படி தெரியுமா? அவருடைய வார்த்தையை நம்ம வாயில அருளி, இவ என் பிள்ளை, என் மகன், என் மக அப்படின்னு சொல்லத்தக்க கர்த்தருடைய கிரியை உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் வாயில் அருளும்போது அதோடைய கிரியை பார்த்தீங்கன்னா, அதோடைய பலனை பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். நீங்கள் நினைத்ததை காட்டிலும் அதோடைய அறுவடை ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்திற்காக ரொம்ப ஏங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கர்த்தர் உங்கள் வாயிலிருந்து அருளுகிற அந்த வார்த்தையினால் அநேகருடைய வாழ்க்கை கட்டப்படும். அழுதுட்டு இருக்கிறவங்க உங்கள் வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த அழுகை மாறி அவங்க ஆறுதல் அடைவாங்க. இப்படி தாங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டி சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அதே பாதையில் நடந்துட்டு இருக்கிற அநேகருக்கு ஆறுதலாய் ஆதரவாய் தேற்றுகிற வார்த்தைகளையும் வழி காட்டுகிற வார்த்தைகளையும் நடக்க போகிற விஷயங்களை வெளிப்படுத்துகிற வார்த்தைகளையும் கர்த்தர் உங்கள் மூலம் பேசுவாங்க. இதுதான் கர்த்தருடைய கிரியை. இதை கர்த்தர் பண்ணும்போது உங்களை பார்த்து அநேகர் சொல்ல போகிறாங்க, இவ ஏசப்பாவுடைய பிள்ளை தான். இப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை கர்த்தர் உங்கள் தலையின் மேலே வைப்பாராக. இப்படிப்பட்ட ஆசிர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் சத்ரு பயங்கரமாக போராடுவான். உடனே பயந்துடாதீங்க, ஏதாவது நடந்துருமோன்னு. அவனுக்கு வல்லமை இருக்குது. ஆனால் அவனை காட்டிலும் நம்ம ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் பெரியவராக இருக்கிறார். அப்பா அனுமதிக்காம எதுவும் நம்ம வாழ்க்கையில் நடக்காது, நடக்கவும் விடமாட்டாங்க. ஏசப்பாவுடைய இரத்த கோட்டைக்குள்ள, அவருடைய அக்கினி மதிலுக்குள்ள நீங்கள் இருக்கிறீங்க. அதை தான் கர்த்தர் பின்பாக சொல்கிறாங்க, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அவருடைய கரத்துக்கு நிழல்ல உங்களை மறைக்கிறாராமா. அவ்வளோ பாதுகாப்பு ஏசப்பா உங்களுக்கு வைத்திருக்கிறாங்கங்க. அவர் நமக்காக சிந்தின அந்த இரத்தம், அவர் நமக்காக பட்ட அந்த பாடுகள், அதெல்லாமே சும்மா சாதாரணமான ஒன்றே கிடையாது. அவருடைய ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திற்கும் அவ்வளோ வல்லமை இருக்குது. சத்துருடைய எல்லா கிரியைகளையும் அழிக்கிற பவர் அவருடைய இரத்தத்தில் இருக்குது. அவருடைய இரத்தம் தான் நமக்கு பாதுகாப்பு. அவருடைய அக்கினி மதில் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்போம். நம்மளை சுற்றிலும் அக்கினி எரிந்து கொண்டே இருக்கிறது. எப்பவும் அதை நம்ம அறிக்கை இட்டுட்டே இருக்கணும். எதுவும் அந்த அக்கினியை தாண்டி உங்களை தொட முடியாது. கர்த்தருடைய கரத்தின் நிழலினால உங்களை மறைக்கிறார். இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றுகிற, நம்மை ஆறுதல் படுத்துகிற, பயந்து கொண்டிருக்கிற நமக்கு ஒரு ஒரு அந்த பயத்தை மாற்றி நான் இதை செய்வேன் அப்படின்னு எவ்வளோ அழகாக ஏசப்பா பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல. இந்த வார்த்தைக்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி எனக்காக நீங்கள் பேசுகிற இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா. ஏசப்பாவுடைய அன்பை நீங்கள் ருசிச்சு பார்க்குறீங்களா? இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய சொந்தக்கார பிள்ளை தான், நான் பெற்றெடுத்த மகன்தான் மகதான், என் வீட்டில் வளர்ந்த பிள்ளை தான் இப்படின்னு சொல்கிறதற்கு அநேகர் வெட்கப்படுறாங்க. நீங்கள் அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்கிறதற்கே அவங்க வெட்கப்படும் போது ஏசப்பா சொல்கிறாங்க, நீ என் ஜனம் என்று சொல்லத்தக்க, இது என் பிள்ளை, இது என் மகன், இது என் மக அப்படின்னு சொல்லத்தக்க சில கிரியைகளை நானே நடப்பிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு நல்ல தகப்பன். அவருடைய அன்புக்காக நம்ம என்ன வேணாலும் தாங்கலாங்க. இந்த உலகத்தில் நம்ம அன்புக்காக தானே ஏங்குறோம். எத்தனையோ மனிதர்களுடைய அன்பை ஏங்கி, இவங்க என்கிட்ட நல்லா பேசணும், என்கிட்ட அன்பாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், இப்படி நீங்கள் நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி ஏமாற்றத்தை மட்டும்தானே சந்திச்சிங்க. தேவைக்கு மட்டும் உங்களை பயன்படுத்திட்டு அப்படியே விட்டுட்டாங்கல்ல. ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவரே கிடையாது. அவர் நல்ல தகப்பன், நம்ம மேலே அன்பை அப்படியே பொழிகிற நல்ல தகப்பனாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் ஏசப்பாவுடைய அன்பை ஃபுல்லாக புரிஞ்சுக்காம அற்பமான நம்மளை தூக்கி எறிகிற, நம்மளை தள்ளுகிற, நம்மளை பற்றி அவதூறாய் பேசுகிற இந்த உலக அன்பை தேடி தேடி பின்னாடி அலைந்து திரிந்து கொண்டே இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்கங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் யாருமே உண்மை உள்ளவர்கள் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகள் வருவதற்கு வரைக்கும் உங்களை பயன்படுத்துவாங்க.
அதுக்கப்புறம் அப்படியே உங்களை விட்டுருவாங்க. அப்படியே அவங்க லைஃப்பை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்கங்க. இதுதான் உலகம், உலகத்தின் மனிதர்கள். ஆனால் ஏசப்பா அப்படிப்பட்டவங்களே கிடையாது. நிறைய நேரம் நம்ம ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய நேரத்தை திருடுகிற இந்த, அதுக்காக யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு மனுஷங்களை குறித்து உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை காட்டிலும் அவங்கள பார்க்குறீங்களா, பேசுகிறீங்களா, விசாரிக்கிறீங்களா, ஓகே, அதோடு விட்டுருங்க. அதிக நேரம் நம்ம ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதிகமாக ஜெபிக்க போகிறோம். அதிகமாக வேதத்தை எடுத்து வாசிக்க போகிறோம். ஏசப்பா உங்கள் சித்தம் என்னப்பான்னு அறிந்து கொள்ள போகிறோம். சுயமாக நம்ம அநேக காரியங்கள் செய்யலாம். ஆனால் என்னுடைய சுயம் எந்த விஷயத்துலையும் வெளிப்படக்கூடாது. நான் சுயமாக பேசக்கூடாது. சுயமாக இல்லை நானே அசியூம் பண்ணி, இல்லை நானே ஏதோ ஒன்று நினச்சி அப்படிப்பட்ட எந்த வார்த்தையும் என் வாயிலிருந்து வரக்கூடாது. ஏசப்பா, நீங்கள் அனுமதிக்காத வார்த்தைகள் என் வாயிலிருந்து வரவே கூடாது. என் வாய்க்கு ஒரு காவல் வைங்க. யாரை பற்றியும் நான் பேசக்கூடாது, எதை பற்றியும் நான் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, யாரை ஜட்ஜ் பண்ணவும் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லுங்கள். யாராவது மற்றவர்களை பற்றி உங்களுக்கு பேசுகிறாங்களா, ஏசப்பா இது எனக்கு பிரியம் இல்லை ஏசப்பா, அதனால் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு நீங்கள் மனசுலேயே ப்ரேயர் பண்ணுங்கள். ஏசப்பாவுக்கு பிரியமாய் நம்ம நடந்துக்கலாம். ஏசப்பாவுடைய சித்தத்தை மட்டுமே செய்யலாம். இது என்னுடைய ஜனம் என்று சொல்லத்தக்க கிரியை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அவருடைய வார்த்தையை உங்கள் வாயில அருளி அவருடைய கரத்தின் நிழலினால உங்களை மறைக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாதுங்க. உங்களை ஒன்றும் அணுகாது. நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்கல்ல, அந்த எந்த விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. உங்களை சுற்றிலும் அப்பாவுடைய அக்கினி மதில் இருக்கிறது. உங்கள் மேலே அப்பா உங்களுக்காக சிந்தின அந்த இரத்தம் இருக்கிறது. என்னதை அணுக முடியும்? ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. மனித திட்டங்களோ மனுஷங்களோட கிரியைகளோ ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அவங்க கண்கள் காண உங்களுடைய தலை உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். அவரை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளையாகிய உங்களை அவர் எப்படி உயர்த்தணுமோ அந்த அளவுக்கு உயர்த்துவாங்க. ஏசப்பா நம்மளோடு பேசினாங்கல்ல, உன்னுடைய நினைவுகளை காட்டிலும் உன்னுடைய வழிகளை காட்டிலும் உன் மேலே நான் வைத்திருக்கிற நினைவுகள் வழிகள் ரொம்ப பெருசுன்னு சொன்னாங்கல்ல, அந்த பெரிய திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகிறது. நீங்கள் அவருடைய ஜனம் என்பதை அவர் நிரூபித்து காண்பிக்க போகிறாங்க. அவருடைய வாயின் வார்த்தையை உங்களுக்கு அருளி நீங்கள் ஆசிர்வாதத்தை பேசுகிறவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய பாதுகாப்பே அப்பாவுடைய கரத்தின் நிழலில் இருக்கிறது. உங்களை அவருடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.